தான் மெம்பர்ஷிப் பார்த்துருக்கீங்க. அதுக்கு இவர் என்ன சொல்றாரு ப்ரோ? ஐயோ அபிஜான், நீங்களும் சென்னை தானே? அவரும் சென்னை தான். சென்னைக்காரங்ககிட்ட கொஞ்சம் இதுதான் நாட்டுக்கு. நிலவின் தென்றல் ரெண்டும் மொட்டை மாடியில தான் வரும். எங்க பீட்டரானா வாழைக்காடு எங்க போயிட்டாரு பீட்டரானா? பீட்டரானா என்ன ரெண்டு பேரும் சேனலை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஆ, அநியாயம் பண்றீங்க சங்கரன் ப்ரோ, நீங்க அநியாயம் பண்றீங்க. அபிஜான் எந்த ஊர்யா? அபிஜான் சென்னை தான் சொன்னார் நினைக்கிறேன். சென்னை தானே அபிஜான்? நல்ல டைப், நல்லா பேசுவாங்க சங்கரன் ப்ரோ. ஸ்டார்டிங்லேயே நமக்கு நல்லா பழகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு தடவை சூப்பர் சாட் பண்ணாரு, அப்புறம் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டாரு. சில சமயம் மழையும் வரும் போலயே. இல்லை நீங்க பாருங்களேன், நீங்க வந்து விட போறது இல்ல, அநியாயம் வச்சு ஓடிட்டு இருக்கீங்க நீங்க. அப்பாவை காணோம், பீட்ரானாவை காணோம். ஆமா சென்னை தான், பூந்தமல்லி. ப்ரோ சென்னை தான். சென்னைக்காரங்களுக்கு குசும்பு அதிகமாக இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது அதுக்கு போக்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஏன் சேனல் நேம் தான் கிடைச்சதா உங்களுக்கு? வச்சு கலாய்ச்சிட்டு இருக்கீங்க எல்லாம். மழை வரும், மூன்று பேரும் துணியை சுற்றிட்டு ஓடுவாங்க கீழே. ஐயோ கடவுளே முருகா. ஆமா மழை வரும்போது நாங்க மூணு பேரும் எல்லாம் எடுத்துட்டு ஓடியாருவோம் கீழே. ஆனா அந்த புஷ்பவல்லியத்தான் காணுமா? புஷ்பவல்லியா என்ன புஷ்பவல்லினா? மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, மெம்பர்ஷிப் லைவ் இருக்குன்னா சங்கரன் ப்ரோ என்னன்னு சொல்லிட்டு இருக்காரு பாருங்க. சங்கரன் ப்ரோ ஜாயின் பண்ணுங்க. சங்கரன் ப்ரோ மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, ஜாயின் பண்ணுங்க. என்னை காணவில்லை, என்னை பற்றி தகவல் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளவும். அப்பாவுக்கு குசும்ப பத்தியா நம்மளே கலாய்க்கிறாரு. ஏற்கனவே என்ன ரெண்டு பேரும் கலாய்ச்சிட்டு இருக்காங்கப்பா, நீங்களும் அப்பா என்ன? ஏற்கனவே ரெண்டு பேரும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க என்ன, முடிஞ்ச அளவு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இல்ல நீங்க வேற சேர்ந்துக்கிட்டீங்களா?
துணியை சுருட்டிட்டு வர்றதுக்காகவே ரெண்டு பாடி கார்டா? பூந்தமல்லி தான் நான் புஷ்பவள்ளி தான்னு பாடினாங்களே, அப்படியா? யமன் தர்ம கிட்ட கால் பண்ணி கேட்கணும் அப்பா எங்கன்னு. ஆமா சங்கரன் ப்ரோ. என்னை காணவில்லை நேற்றோடு. என்னை காணவில்லை நேற்றோடா? யம தர்மராஜாவுக்கு போன் பண்ணி கேளுங்க சங்கரன் ப்ரோ. ஐயோ கடவுளே முருகா. பாட்டு இருக்கு தானப்பா, என்னை காணவில்லையே நேற்றோடு. அதுல யார் இருக்கா? அப்பாஸ் நினைக்கிறேன். Good morning mid night Revathi. வாங்க நம்பியப்பன், வாங்க welcome, வாங்க welcome Nambiyappan. உயிர் ஓடி போனதோ யமனோடு. Good morning. அது என்ன good morning mid night Revathi, என்ன சொல்றீங்க நம்பியப்பன்? தேடி பார்க்கணும் நிலவின் தென்றலோடா. ஆ ஓகே ஓகே, பாடுங்க பாடுங்க பாடுங்க. அப்பா ஸ்டார்ட் பண்ணி விட்டாரு, இனிமே பாடுங்க, நீங்க பாடுங்க பாடுங்க. நான் ஓட்டு ஓட்டிட்டு இருக்கீங்க நீங்க. நீ தானே அப்பாவை பார்க்கணும்னு சொன்னேன். நான் தான் எங்க போயிட்டீங்கன்னு தெரிலண்ணே, காணாம போயிட்டீங்கன்னு சொன்னேன்.